இரண்டாவது செய்தியாக, ஆட்சி மாறினால் அரசியல்வாதிகளின் வழக்குகளில் போலீசின் நிலைப்பாடே மாறுவது துரதிருஷ்டவசமானது அப்படின்னு நீதிமன்றம் கருத்தை தெரிவிச்சிருக்கு சார். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
மிகவும் வருந்தத்தக்க ஒரு செய்தி. எந்த அளவுக்கு காவல்துறை என்பது அரசியல்வாதிகள் நிர்பந்தத்திற்கு ஏற்ப செயல்படக்கூடிய ஒரு துறையாக மாறிக்கொண்டு இருக்கின்றது. ஒரு நீதி அரசே சொல்லுகிறார். நீங்கள் சாதாரணமாக பார்க்கலாம். நீங்கள் இதுக்கு இந்த செய்திக்கு முன்னாடி முன்னால் ஒன்று சொல்கிறேன், ஒரு முன்னுரை சொல்லுவாங்கள்ல, அந்த முன்னுரை. சாதாரண ஒரு வழக்கு ஸ்டேஷனில் போகுதுன்னு வச்சுக்கலாமே, யாரோ ஒருத்தர் குற்றம் சாட்டப்பட்டு வருகிறார், எந்த வழக்கான சிறிய வழக்கோ பெரிய வழக்கோ, அங்கே ஸ்டேஷனில் போன உடனே ஏட்டுன்னு ஒருத்தர் இருப்பார், ஏட்டையா. அந்த ஏட்டையா வந்து குற்றப்பத்திரிகை எழுதுவார், இந்தந்த செக்ஷனில் இவர் வந்து குற்றம் செய்திருக்கிறார். அப்போ அதை பொறுத்து முதல்ல அந்த வழக்குடைய திசையை திருப்பக்கூடியதே முதல்ல அந்த ஏட்டு எழுதக்கூடிய குற்றம் குற்றம் எழுதக்கூடிய செக்ஷன் தான். அவர் தான் செக்ஷன் போட்டோன்னா அந்த செக்ஷன் அப்புறம் நீங்கள் வந்து அதை மாற்றுறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படணும். உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து என்ன ஒருத்தர் தாக்க வரார், காலில் வந்து வெட்டிட்டார். அப்போ என்ன சொல்லுவாங்க? உடனே என்ன சொல்லுவாங்கன்னா காலில் தாக்கினார், கரெக்டுங்களா? இங்கே கையில் இந்த இடத்துல வந்து வெட்டிட்டார், சும்மா வந்து இப்படி கையில் வெட்டிட்டு போயிட்டார் கோவத்தில். என்ன தெரியுமா செக்ஷனு? கொலை முயற்சி. என்னன்னு போடுவான்னா, கழுத்தில் வெட்ட வந்தால் கையை தூக்கின இங்கே வெட்டிட்டான். அப்போ இன்டர்பிரிட்டேஷன் ஆஃப் the crime இது வந்து வக்கீலுக்கும் தெரியும், போலீஸுக்கும் தெரியும். அப்போ இவர்களுடைய கண்ணோட்டத்துக்கு ஏற்றபடி வழக்கினுடைய தன்மை, வழக்குடைய செக்ஷன் எல்லாவற்றையும் மாற்றக்கூடிய வல்லமை அந்த போலீஸ் ஸ்டேஷன்லேருந்தே ஆரம்பித்து விடுகிறது. அதுக்காக அந்த உதாரணம் சொல்கிறேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த வழக்கு வந்து வந்தாச்சு, போலீஸ் தான் முதல்ல அந்த சாட்சியெல்லாம் சொல்லி இதெல்லாம் பண்ணி கொண்டு போய் கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இப்போ அந்த வக்கீல் கொடுத்த ரெண்டு அப்சர்வேஷன் அப்படியே நான் படிக்கிறேன், பேப்பரில் வந்து அப்படியே படிக்கிறேன். குற்றம் சாட்டப்பட்டவர் மீது போலீஸ் விவாதங்கள் வைக்க விரும்பாததால் பல ஆண்டுகளாக வழக்குகள் தாமதமாகி கொண்டிருக்கின்றன. இது முதல் அப்சர்வேஷன். இப்போ செந்தில் பாலாஜி எடுத்துக்கோங்களேன். செந்தில் பாலாஜி மீது வழக்கு தொடுத்தது யாரு? இப்போ முதலமைச்சராக இருக்கக்கூடிய, அப்போ எதிர்கட்சியாக இருந்த ஸ்டாலின்.
எதிர்கட்சி
வழக்கு போட்டாச்சு, உடனே போலீஸ் கொண்டு வந்து, அப்போ வந்து போலீஸ் நிலைப்பாடு வேற. இப்போ இதே போலீஸ் ஸ்டேஷனில் சாட்சி கூப்பிடுறாங்க, போலீஸை கூப்பிடுறாங்க. என்ன சொல்லுவாங்க?
அதே போலீஸ் வேற நிலைப்பாடு எடுத்து பேசுகிறது. ஏதாவது டிலே பண்ண முடியுமா, ஏதாவது பண்ண முடியுமா பாருங்க என்று சொல்லி போலீஸ்க்கு ஓரலாக ஒரு ஆர்டர் போயிருக்கும். அப்போ அதுக்கேற்றபடி அவங்க செயல்படுவாங்க. இதுதான் சொல்லியிருக்கிற அவர். நான் ஒரு உதாரணத்தோட சொன்னேன், செந்தில் பாலாஜின்னு சு உதாரணத்துக்காக சொன்னேன். அதில் என்ன நடந்தோ நமக்கு தெரியாது உள்ள. இதே போல சொல்றாங்க, இன்னொரு அப்சர்வேஷன் சொல்லியிருக்காரு. ஆட்சி மாற்றத்தினால் போலீஸின் நிலைப்பாடு மாற்றம் என்பது அரசியல் வழக்குகளில் மட்டுமே நடக்கிறது, இதர குற்ற வழக்குகளில் இப்படி நடப்பது இல்லை.
அது ஒரு அப்சர்வேஷன்.
தெளிவாக கொடுத்திருக்கார். அப்ப அரசியல் நிர்பந்தம் காரணமாக போலீஸ் துறை வேறு நிலைப்பாடு எடுப்பதற்கான ஒரு காரணம் ஏற்படுகிறது. காவல்துறை என்பது தன் கடமையை செவ்வனே செய்வதற்கான ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் இல்லை. அரசியல்வாதியின் அழுத்தம் காரணமாக அவர் வேறு நிலைப்பாடு எடுக்க முடியும். இப்படி நீதியரசர் சொல்லியிருக்கிறார். அவருடைய அப்சர்வேஷன் இது எந்த அளவுக்கு ஒரு ஒரு பாருங்க. இப்போ உதாரணத்துக்கு பொன்முடி வழக்கு எடுத்துக்கோங்களேன். போலீஸு சாட்சி கொண்டு போய் வைக்கிறாங்க. அப்புறம் நான் அது பல்ட்டி அடிக்கிறார், பிறல் சாட்சி. அப்போ சாட்சி வைக்கணுங்கிறதுக்காக ஒரு பொய்யா சாட்சியாகவே ஆரம்பத்தில் செட்டப் பண்ணி போலீஸ் கொண்டு போய் வைப்பாங்க. புரிஞ்சுங்களா? இப்படிதான் போலீஸுடைய நிலைப்பாடு இருக்கிறது.
நிலைப்பாடு இருக்குது,
தெளிவாக புரிஞ்சுக்கலாம். அதனால் நமக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, இப்போ இந்த காவல்துறை என்பது மக்களுக்கான ஒரு சேவகன், மக்கள் உங்கள் நண்பன் என்று சொல்கிறார், மக்களுக்கு சேவை செய்யக்கூடியது, மக்களுக்கு நீதி கிடைப்பதற்கான உள்ள துறை என்ற ஒரு எண்ணம் போய் ஆட்சியில் அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு சாதகமாக செயல்படக்கூடிய ஒரு துறை என்பது என்கின்ற துறையாக மாறிக்கொண்டிருக்கிறது. போன இதே போல இது வேறு ஏதோ ஒரு செய்தி பேசும்போது நானே ஒரு கேள்வி கேட்டேன், இந்த காவல்துறையெல்லாம் சம்பளம் வந்து யார்கிட்ட வாங்குறாங்க? அரசு எந்திரத்திலேருந்து மக்கள் வரிப்பணத்திலிருந்து சம்பளம் போகிறதா அல்லது அறிவாலயத்திலிருந்தே உங்களுக்கு சம்பளம் போகிறது என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்று நான் கேட்டேன். இப்போ அதே என்னுடைய அப்சர்வேஷன் நான் சொன்னேன், அதே அப்சர்வேஷன் திருப்பி சொல்லக்கூடிய ஒரு ரிமைண்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கிறது. திரும்ப திரும்ப நீங்கள் சொன்னது போல போதை பழக்கத்தை பற்றி பலமுறை பேசியிருக்கிறோம். இதே கருத்து திருப்பியும் ரிப்பீட் ஆகிறது, வேறு செய்தியில் அதை சொல்லியிருக்கிறோம். ஆகவே தமிழகம் எந்த அளவுக்கு வந்து இந்த அளவுக்கு போய் மோசமான நிலைமைக்கு போய்கொண்டிருக்கு என்பதெல்லாம் உதாரணங்கள். இப்போ பாருங்கள், இப்போ ஒரு இரண்டு நாளுக்கு முன்னால் அந்த கங்கனா ரணாவத்தை வந்து ஒரு பெண் பாதுகா சிஐஎஸ்எஃப் பெண் பாதுகாப்பில் இருந்த பெண் வந்து கன்னத்தில் அரைஞ்சிட்டாங்க. ஏன்னா வந்து அவங்க ஒரு உண்மையை சொல்லிட்டாங்க. போ விவசாய போராட்டத்தில் காசு கொடுத்து கூப்பிட்டு வந்தாங்க, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை. இவங்க சொல்லிட்டாங்கன்னா கன்னத்தில் அரைஞ்சிட்டாங்களாம். அரைஞ்ச உடனே அந்த அரைந்த கைக்கு மோதிரம் போடுறேன், உனக்கு நான் இத்தனை பங்கு தங்கம் தரேன், இவ்வளோ காசு தரேன். இப்போ நம்ம கேள்வி என்னன்னா, ஒரு காவல்துறை அதிகாரியுடைய கடமை என்ன? இப்போ இந்திரா காந்தியை காவல்துறை அதிகாரியை சுட்டு கொன்றார், நியாயப்படுத்துறீங்களா பண்ணீங்க அதை? காவல்துறை அதிகாரி என்பவர் அவருக்கு விருப்பமில்லாத மாற்று கருத்து உடையவராக இருந்தாலும் கூட அவருக்கு அவர் காவல் காக்கணும், அதான் அவருடைய வேலை, டியூட்டி.
ஆனால் இந்த நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகளோ இல்லை பத்திரிகையாளர்களோ என்ன சொன்னாங்க? பாராட்டி பேசினார்களே, தவறான முன்னுதாரணம். அப்ப அங்கிருந்து பிறழ்கிறோம் எல்லாருமே. ஆகவே காவல்துறை என்பது நாட்டில் ஒழுங்காக சட்டத்தை காப்பாற்றக்கூடிய துறையாக இல்லாமல் அதில் நிலைப்பாடு மாறுமையானால் அது ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். அதைத்தான் இந்த செய்தி நமக்கு காட்டிக் கொண்டிருக்கிறது.